தமிழின் காவலர் தனிநாயகம் அடிகளார். இலங்கையின் யாழ்ப்பாணக் குடாநாட்டிலுள்ள தீவகத்துள் கரம்பொன் எனும் சிற்றூர் உள்ளது. இவ்வூரிலே தனிநாயகம் அடிகள் பிறந்தார். இவரது இயற்பெயர் சேவியர். தமிழ் மீது கொண்ட காதலால் பின்னாளில் தனது பெயரை தனிநாயகம் என மாற்றிக் கொண்டார். ஊர்காவற்துறை தூய அந்தோனியார் பள்ளியில் தொடக்கக் கல்வி பயின்ற சேவியர் யாழ்ப்பாணம் தூய பத்திரிசியார் கல்லூரியில் உயர்கல்வி பெற்றார். இறையியல் பல்கலைக்கழகத்தில் இறையியல் பட்டம் பெற்ற தனிநாயகம் உரோமப் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்று தனிநாயகம் அடிகளானார். தனிநாயகம் அடிகள் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தமிழ் மொழி, தமிழ் இலக்கிய துறைகளிலும் பட்டம் பெற்றார். தனிநாயகம் அடிகள் தமிழ், எபிரேய மொழிகளோடு ஐரோப்பிய மொழிகள் பதினெட்டிலும் புலமை பெற்று விளங்கினார். தொல்பொருளியல், வரலாறு முதலிய இயல்களையும் கற்றுத் தேறினார். செம்மொழியாகிய தமிழின் மேன்மைகளை உலகெங்கும் பரப்ப வேண்டும் என உறுதி பூண்டார். அதன் பொருட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்திரண்டாம் ஆண்டில் தமிழர் பண்பாட்டுக் கழகம் என்ற அமைப்பை தோற்றுவித்தார். கழகத்தை வளர்க்கவும் தமிழின் உயர்வை உலகிற்கு எடுத்துக் கூறவும் பல நாடுகளுக்கு பயணங்களை மேற்கொண்டார். உலகெங்கும் உள்ள பல்கலைக்கழகங்களில் தமிழ்மொழி பற்றி உரைகள் ஆற்றினார். இதனால் தமிழின் பெருமை உயர்ந்தது. பல நாடுகளில் பல்கலைக்கழகங்களில் தமிழ்த்துறைகள் அமைக்கப்பட்டன. தமிழாய்வுகள் தமிழில் மட்டுமன்றி ஆங்கிலத்திலும் வெளிவந்தால்தான் உலக அரங்கை சென்றடைய முடியும் என உணர்ந்து அதனால் தமிழ் பண்பாடு, தமிழியல் இதழ் என்ற ஆங்கில சிற்றிதழ்கள் வெளியிட்டார். இவற்றின் மூலம் வெளிநாட்டு அறிஞர்களிடையே தமிழைப் பற்றிய உயர்வான எண்ணங்களை உருவாக்கினார். தனிநாயகம் அடிகள் தமிழாராய்ச்சி மன்றம் என்ற நிறுவகத்தை அமைத்தார். உலகத் தமிழாராய்ச்சி மாநாடுகள் மலேசியா, தமிழ்நாடு, பாரிசு, யாழ்ப்பாணம் ஆகிய இடங்களில் தனிநாயகம் அடிகளால் நடத்தப்பட்டன.
தொல்காப்பியம், திருக்குறள், தமிழர் வணிகம், தமிழர் பண்பாடு, பழந்தமிழ்க் கல்வி பற்றிய ஆய்வுகளையும் மேற்கொண்டார். சீன, மலாய் மொழிகளில் திருக்குறளை மொழிமாற்றுவித்தார். தாய்லாந்தில் இன்றும் திருவாசகம், திருப்பாவை ஓதப்படுவதையும் கம்போடிய, தாய்லாந்து மொழிகளில் தமிழ்ச் சொற்கள் இடம்பெற்றுள்ளதையும் சுமாத்ரா பழங்குடியினர் சேரர், சோழர், பாண்டியர் ஆகிய பெயர்களால் அழைக்கப்படுவதையும் கண்டறிந்தார். இலத்தீன், பிரெஞ்சு, ஆங்கில மொழி இலக்கியங்களிலும் ஈடுபாடு கொண்டிருந்தார் தனிநாயகம் அடிகளார். ஹோமரினது ஒடிசியையும் வெர்சிலினது இலியட்டையும் உலகம் போற்றுவது போல சிலப்பதிகாரம் எனும் இலக்கியத்தையும் போற்றச் செய்ய வேண்டுமென முனைந்தார். கொன்ஃபியூசியஸின் அறநூல்களை உலகம் அறிந்து படிப்பது போல திருக்குறளையும் கற்கச் செய்ய வேண்டும். சாவோ, ஷேக்ஸ்பியர் போன்றோரின் காதல் இலக்கியங்களை உலகம் விரும்புவது போல தமிழ் இலக்கியங்களையும் கற்க வேண்டுமென அயராது உழைத்தார். இன்று உலகின் பல பல்கலைக்கழகங்களில் தமிழ் கற்பிக்கப்படுகின்றது. தமிழில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. உலகத்தமிழ் மாநாடுகள் நடைபெறுகின்றன. பிற மொழியியலாளர்கள் பலர் தமிழாய்வில் ஆர்வம் காட்டுகின்றனர். அதற்கு கரணியம் தனிநாயகம் அடிகளார் என்பது மிகையல்ல. தேமதுரத் தமிழோசை உலகமெலாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்ற பாரதியின் கனவை நனவாக்கியவர் தனிநாயகம் அடிகள். தமிழின் பெருமையை, இனிமையை, தொன்மையை உலகெங்கும் எடுத்துரைத்தார். தமிழர் தலை சிறந்த பண்பாட்டின் உடைமையாளர் என்பதை பறைசாற்றினார். இருபதாம் நூற்றாண்டில் தமிழ் பணி புரிந்த பேரறிஞர் வரிசையில் தனிநாயகம் அடிகளுக்கு தனி இடம் உண்டு. தனது இறுதிப் பணியாக தமிழ்மறை விருந்து எனும் நூலை வெளியிட்டார். அந்த வெளியீட்டு விழாவே அவர் கலந்து கொண்ட இறுதி நிகழ்ச்சியாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டில் தோன்றிய அடிகளார் தமிழ், தமிழினம் சார்ந்த பணியையே உயிர் மூச்சாகக் கொண்டு அறுபத்து ஏழு ஆண்டுகள் வாழ்ந்து இயற்கை சாவு எய்தினார். அவர் மண்ணுலகில் மறைந்து விட்ட போதிலும் தமிழர் உள்ளங்களில் என்றும் நீங்காது நிலைத்து வாழ்வார். வையகத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்பது குறள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி.